ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சர்வு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
சலாம் அலைக்கும்.
வலைக்கும் சலாம். என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? மக்களை என்ன அஜீஸே, லீவுக்கு ஊருக்கு போனோம்.
ஊருக்கு போகணும்.
என்னம்மா கஃபில்?
கஃபில் கிட்ட கேட்டேன்.
ஆ
2 வருஷம் ஆச்சாண்ணா?
2 வருஷம் ஆச்சானா இன்னும் 3 மாதம் கம்மி தான்.
21 மாதம் ஆச்சுடா, 2 வருஷம் ஆகலண்ணா. 2 வருஷம் ஆகணும், இன்னும் 3 மாதம் இருக்கா அப்படின்னா.
ஆ
3 மாதம் இருக்குது. அப்போ ஸ்கூலு முடிஞ்சதுக்கா ஸ்கூல் லீவில் தானே அனுப்புகிற, அப்புறம் ஸ்கூல் லீவில் அனுப்பாமல் எப்படி ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகும்போது அனுப்புறியா அப்படின்னு.
இல்லை இல்லை, ஆ நான் சொல்கிற மாதிரி கேளு.
ஆ
2 வருஷம் கழிச்சு தான் போகணும்னா இன்னும் 3 மாதம் இருக்குது.
ம் ஆமாம்.
ஸ்கூல் ஓப்பன் ஆகி 1 மாதம் இருக்கும். அப்போ ஊருக்கு அனுப்புவியான்னு கேளு.
ம் அப்படி தான் கேட்கணும். நான் போனால் நீ உன்னை தான் கூப்பிட்டு போய் சரி பண்ணி லீவு போனேன் கல்யாணத்துக்கு விடமாட்டேன்ட்டு இருந்தான்.
ஆ போன வாட்டி தான் என்னை கூப்பிட்டுட்டு போய், ஆமாம் கல்யாணத்துக்கு விட மாட்டேன் விட மாட்டேன்னு சொன்னார். ம்
பாப்பா இப்போ என்ன பண்ணுவான், நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னா இன்றைக்கி நேற்று இன்னும் கிடைக்கல.
ஆ ஆ
இல்லை அவன் டியூட்டி போயிட்டு வண்டி இல்லை.
வண்டி இல்லையா? வந்தாரே ஒரே வார்த்தை, 2 வருஷம் கழிச்சுலாம் போகணுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம் நான் அதான் சொன்னேன்.
எனக்கு இவ்வளோ நாள் இருந்தால் 2 மாதம் இருக்க போகிறது இல்லை. ஆனால் ஸ்கூல் இருக்குது, இந்த இது இருக்குது, இப்போ போகாத அடுத்த வருஷம் போக சொல்ல 2 வருஷம் கழிச்சு போகிறேன்.
ம் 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 அவ்வளோதான்.
இல்லைன்னா இப்போ இந்த லீவ் வரப்போகுது, என்ன ஊருக்கு அனுப்பிவிடு, போயிட்டு வரேன். கரெக்டாக 2 மாதமா இல்லை 3 மாதமா கேட்டு லீவ் அடிச்சுட்டு போ. சும்மா பயந்துக்கிட்டே இருக்கக்கூடாது ஏன் உன்கிட்ட சும்மா.
பயம் ஒரு படுற விஷயம் ஒன்றும் இல்லையா.
ஆ என்ன உன்கிட்ட வேலை பார்க்க எனக்கு குடும்பம் குட்டி, எனக்கு பொண்டாட்டி பிள்ளை எத்தாமாலாம் இல்லையா?
எல்லாம் இருக்குது. பின்ன நான் மாதத்துக்கு 2 தடவை போயிட்டு வருவோம்.
ஆ
மவன்கிட்ட அவன் வருவான், மவன்கிட்ட மவன் எங்கே வருவான்?
ஆ ஆமாய்யா சொன்னாப்புல நீ சொல்கிறாப்புல அது கரெக்டியா?
அவங்க வருவாங்க.
அதாவது அவனு வரானுவோ பார்க்க வர்றதுக்கு போகிறதுக்கு.
அவனுங்க அவங்க அவங்க வருவாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம்
நம்ம ஆனால் என்னத்துக்கு வேலைக்கு வரோம் நாங்கள்?
ம் கரெக்டியா, இது கரெக்டாக தான் பேசுகிற நீ. இல்லை ஒரு நியாயம் வேணாமா ஏதாச்சும்?
ம்
உன் பிள்ளைங்க உன்னை பார்க்க வர்றது பார்க்க போது நீ பார்க்க போகிற.
எனக்கு அப்பா அம்மா, ஆமாம், எனக்கும் ஆசை இருக்கும், எங்கள் அப்பா அம்மாவுக்கும் ஆசை இருக்கும் பார்க்கணுன்னு மவனை.
21 மாதம் வேலை பார்த்துருக்கோம், விட்றதுக்கு மனசு வரல பாரு அந்த லீவு டயத்தில்.
எங்கள் அப்பா கண்ணில் தண்ணி போடுறான் நேற்று. இந்த உண்மையை சொல்லலை நேற்று.
ஆ ஆ அதெல்லாம் சொல்லாத.
எப்போ வா வா நீ ஏன் வரல, பார்க்கணுன்னு தோணுது அப்படின்ட்டு.
ஆ அம்மா போகணும் தானேயா, தேடும்ல.
ம் ஒரு வயசாச்சு.
ஆ வயசானவர், உன் மேலே ஆசை இருக்கலாம் கடைசி பிள்ளைன்ட்டு.
அப்புறம் இது வேறு ஆடு வேறு இது கொடுக்கணும், குர்பானி தரணும்.
ம் ஓ குர்பானி கொடுக்கணுமா?
ம்
29ஆம் தேதிக்குள்ளே முடி நகம்லாம் வெட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வெட்டக்கூடாது, தாடி ஷேவிங் பண்ணக்கூடாது. பார்த்துக்க, ஆடு குர்பானி கொடுக்குற மாதிரி இருந்தா.
ம் சொல்லிட்டேன் நான் நேற்று வீட்டில்.
ம் லீவுக்கு போயிட்டு வா.
அது யார் லீவு போயிட்டு இருந்தேன்.
ஆ 3 வருஷம்லாம் இருக்கக்கூடாதுயா பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் விட்டு.
3 வருஷம் இங்கே எப்படியே இருக்கும் பொண்டாட்டி பிள்ளைங்க.
ஆ 2 வருஷத்துக்குள்ளே போயிடணும், அவ்வளோதான் கணக்கு. என்ன பண்ண இந்த மக்களே சொல்லுவாங்க பாரு கமாண்டில் எத்தனை பேர் இந்த சவுதியில் வேலை பார்க்குறாங்க, அத்தனை பேரும் கமாண்டில் இன்னைக்கு வரும் பாரு.
போய் தான் ஆகணும். ஆமாம் ஆமாம், எல்லாருக்கும் ஆசைன்ட்டு இருக்கும் இல்லையா? எல்லாரும் விட்டு வரது தானே.
ஆ
என்ன பக்கத்தில் இல்லையா இருக்குது? சென்னையிலேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் இருக்குது, ஊருக்கு போயிட்டுலாம் போய் கூப்பிட்டு உடனே ஓடி போயிட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்கு.
ஓ நைட்டோட நைட்டாக ஏறிட்டு திருப்பி மறுநாள் வரத்துக்கு.
இப்போ
ஆமாம் ஆமாம் கரெக்டு தான்.
இது 1000 கணக்கு கிலோமீட்டரில் போகணும். அது இல்லாமல் இவங்களுக்கு எக்ஸிட் பேப்பரு, லீவ் பேப்பர் எல்லாம் வேணும் போயிட்டு வர்றதுக்கு.
ம் லீவ் பேப்பர். ஆமாம், எந்த ஊர்லேயும் இல்லாத ஒன்றியா. மற்ற துபாய் குவைத்தில் கூட பாஸ்போர்ட் இருந்தால் ஊருக்கு போயிடலாயா.
ஊருக்கு போயிடலாம்.
இங்கே லீவ் பேப்பர் இல்லாமல் போகவே முடியாதுயா.
அதே பிரச்சனை.
அதே மாதிரி ஃபைன் இருந்தாலும் எஜிட் அடிச்சுட்டா, சாரி ஃபைன் அடித்தா தான் லீவ் அடிக்க முடியும், இல்லை எஜிட் அடிக்க முடியும். ஃபைன் கட்டினா இல்லைன்னா போக முடியாது.
ஃபைன் கட்டினா தான்.
பாஸ்போர்ட்டே நீங்கள் கையில் இருந்தாலும் ஊருக்கு போக முடியாது.
அதுதான் பிரச்சனை இங்கே, வேறு ஒன்றும் இல்லை.
பாஸ்போர்ட்டு என் கையில் தான் இருக்கு. உன் பாஸ்போர்ட்டு?
ஏன் இருக்கு அதெல்லாம் கேட்கல என்கிட்ட இது வரைக்கும்.
ஆ ஆமாம்,
இங்கே பாஸ்போர்ட்டை கேட்கல ஆஃபீஸில்.
பாஸ்போர்ட்டே கேட்கல. ம்.
நல்ல மனுஷன், ஆனால் அவங்க என்னென்னா ரூல்ஸு ஃபாலோ பண்ணுறாங்க
அவங்க அவங்களுக்கு தேவைக்கு ஒண்டியும் தான் பார்ப்பாங்க.
தேவைக்கு.
நம்மளுக்கு ஒரு குடும்பம் இருக்குது, சரி வந்திருக்கானே.
ஆமாம்
போன வாட்டி அவனை என்ன ஜாமீன் போட்டதுனால தான் அவனை விட்டான்.
ஆமாம் ஆமாம்.
நாங்கள் வரலன்னா நீ தருவியா காசு, டிக்கெட்டுக்கு தருவியாலாம் கேட்டான்.
ம்.
நான் பொறுப்புடா அப்படின்னு.
டிக்கெட்டுக்கு அப்பயே 3000 காசு கொடுத்தேன் நான்.
வந்து எல்லாம்
டிக்கெட்டு, லீவுக்கு லீவ் அடிக்கிறதுக்கு காசு, அப்புறம் இக்கமா ரினியூவல் பண்ணுறதுக்கு காசு எல்லாமே நான் தான் கொடுத்தேன்.
ஆமாம், பொண்ணு ரெடி ஆயிடுச்சு, சட்டுன்னு கல்யாணம் வைக்கணுன்ட்டாங்க.
ம்
அப்போ தான் ஊருக்கு போயிட்டு வந்து ஒரு வருஷமாக என்னமாச்சா, 10 மாதம் ஆச்சு.
ம் 10 மாதம். ம்
சடான்னு அஜீஸுக்கு கொஞ்சம் கல்யாணம் சீக்கிரம் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. உடனே போனால் விட மாட்டேன்ட்டான்.
ம்
அப்புறமேல் நான் மேலே போய் இவரோட நின்று பேசி எல்லாம் பண்ணி அவன்கிட்ட நான் பொறுப்பு, நீ தான் காசு தர மாதிரி இருக்கும், வரலனா போகலனா அப்படி இப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு பொறுப்புண்ணா அப்படின்னு சொல்லி ஜாமீனை போட்டு பேசின பிறகு தான் ஒரு வழிக்கு வந்தான்.
ம்.
ம்.
அப்பயும் மேடம் பேசவே இல்லை.
பேசவே இல்லையா?
அவ ஜாலானா இருக்கா, நான் சொல்கிறதுக்கு போனால் இல்லை போயிட்டு வரேன் அப்படின்னு.
ஆ ஆ
ஜாலானா இருக்காவா அப்படிங்கிறான்.
ஆ என்ன ஜலானா என்ன?
ஜாலானா ஆகிட்டு போகட்டும், நம்மளுக்கு என்ன நம்ம.
இதே மாதிரி தானே ஃபஸ்ட்டு வீட்லேயும் வெஜ்ஜிட்டு அடிச்சுட்டு வந்த, விட மாட்டேன்னு சொன்னதுக்காண்டி.
ஆமாம் ஆமாம், இதே வாரத்துக்கு தான் எக்ஸிட் அடித்தேன்.
ஆ
நடு ரோட்டில் நிறுத்தி எக்ஸிட் அடி அப்படின்னு அவனுக்கு.
ஆ
இதே இடத்துல தான் சண்டை போட்டான் அவனுக்கு நிறுத்தி.
இந்த இடத்துலையா?
இதே சிக்னலில் தான்.
இந்த சீன்லையா? அது சரி, ரொம்ப பண்ணுவேன்.
போ
ம். இப்பவும் ஊருக்கு போகிறேன்னு சொல்லு. ஏதாவது பேசுனானா இல்லை ஒன்று மிரட்டு.
மிரட்டுறது ஒன்றும் இல்லை, கேட்க நியாயப்படி கேட்குறது.
ஆ 21 மாதத்துக்கு மேலே இருந்து என்ன பண்ணுறது?
சரி, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. 3 மாதம் கழிச்சே போகிறேன், 4 மாதம் லீவ் கொடுக்கட்டும். அப்புறம் ஸ்கூல் இருக்கும், அப்போ யார் போவாங்க, ஸ்கூல் யார் விடுவாங்க?
ம். வேறு டிரைவர் வச்சுக்க சொல்லு.
அப்படிதான். இப்போ லீவ் இருக்குது.
ஆ வேறு டிரைவர் 2500 ரூபாய்க்கு தான் வரும்.
2500 வந்தால் பரவாயில்லையே, இவன் நேரத்துக்கு கிடைக்கணுமே அந்த டைமுக்கு.
இப்போ கிடைக்கியா? எல்லாம் டிரைவர் லேடிஸ்லாம் நிறைய வண்டி ஓட்டவங்க நிறைய பேர் ரிலீஸ் கொடுத்து வெளியில் போங்கிறாங்க.
ம்.
வேலையே இப்போ முன்னாடி மாதிரி இல்லை. அந்த பயம் வேறு இருக்கத்தான் செய்யுது. நமக்கு வரும் பிரச்சனை இல்லை.
ஆனால் இவன் வச்சுக்க மாட்டான், டெம்பரரி வைக்க மாட்டான், எந்த காரணத்துக்கும் வைக்க மாட்டான்.
ம். ஆ கஃபில நம்ம வீட்டில் வைக்குவாங்க.
ம்.
ம்.
அவன் இடிச்சிட்டு போயிட்டு என்ன பண்ணுறது நான்?
என் நம்ம வீட்டில் பாரு, பாகிஸ்தானை விட்டு போனேன். 3வது நாள் இடிச்சாச்சு வண்டியை பெருசா.
ஆ,
எனக்கு ஃபோன் வருது, இஸ்தி மரம்லாம் எங்கே இருக்குது, அது எங்கே இருக்கு.
அவன் தும்பல் வந்து டமார் அடிச்சிட்டான்.
தும்மல் வந்ததுனால இடிச்சிருச்சானாமா? அது சரி.
நிறுத்தி மேடம் இறக்கி மூவ் பண்ணுறான்.
ம்
மூவ் பண்ணும்போது தும்பல் வந்துருச்சு.
ம்
ரைட் சைடில் நிறுத்திருக்கேன், லெஃப்ட் சைடில் சடனாக வண்டி வந்துருச்சு அவனுக்கு.
அவன் பார்க்கல. அவன் வந்து சொன்னான் வந்து இப்படி ஆயிடுச்சு சொன்னான் கஃபில். ஆனா
அப்புறம் 1500 ரூவா பணம் பிடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன் அவன்கிட்ட.
ஆ பிடிச்சான்.
1500 ரியால் பணத்தை பிடிச்சிக்கிட்டாங்க.
எவ்வளோ பிடிச்சான்.
ஏன்னா அந்த வண்டியை பேத்துட்டான்ப்பா ஃபுல்லாக.
ம்.
தப்பு இவன் மேலன்னு வந்துருச்சு. என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை நண்பா. வந்து கொஞ்சம் அப்படி இப்படிமா இருக்கணும்.
ஒன்றும் பண்ண முடியாது.
ஊருக்கு போகிறதுக்கு விடலைங்கும் போது வெறி தான் ஆகும் நம்மளுக்கு.
ம்.
வேலை பார்க்க போகிறேன், என்ன பைத்தியம், நீனும் போகிறான் அவனும் போகிறான்.
நம்ம நம்ம டைம்.
சாரியா, ஓகே.
எங்கிருந்தா எவரும் அவன் வந்துட்டு.
திடீர்னு வந்துட்டான் அவன் பாட்டுக்கு. நேரம் இடிச்சிருக்கோம். சரி, ஒரு நூல் அளவில் ரெண்டு பேரும் நிறுத்திட்டீங்க. ஓகே நண்பர்களே, இதுலேயே போயா ஏன் பள்ளத்தில் போகிற, திருப்பியும் உள்ளே போடுறியா?
இங்க பாருங்க, இங்க ஒருத்தன். இல்லை போயிடல அப்படின்னு.
நண்பா, உங்களுக்கு இது மாதிரி இது நடந்திருக்கா என்னன்னு பார்த்துட்டு சொல்லுங்க.
எல்லார் வீட்லேயும் நடந்திருக்கும். ஆனால் சில ஒரு 10% தான் நடக்காது, மிச்சம் எல்லாமே இதே தான்.
இதே தான் கொரோனா நிறைகள் வந்துட்டு தான் இருக்கும்.
90% எல்லாமே இதே தான்.
ம்
அத்தனைக்கும் நான் 6 வருஷம் வேலை செஞ்சுருக்கேன். இப்போ ஒரே டிக்கெட் தான் அவன் கொடுத்துருக்கான் போகிறதுக்கு.
ம் ஆ
ஒரே தடவை தான் கொடுத்துருக்கான்.
ம்.
ஃபஸ்ட்டு கொரோனாவில் வந்து இங்கே மாட்டி 3 வருஷம் அப்புறம் தான் நான் போனந்தாங்க.
ஐயோ ஆமாம், 3 வருஷம் கழிச்சு தான் போனோம்.
நீ நான் எல்லாம் ஒட்டுக்க போனதா அது?
ஆமாம், 3 வருஷம் ஒரே தெரியா இருந்தாச்சியா.
ம்.
சே, சரியான கஷ்டம்ப்பா. அப்போ இருந்தாச்சுப்பா. ஆனால் நிறைய பேர் போனாங்க இந்த டிக்கெட்லாம் வச்சுக்கிட்டு.
ஆமாம் ஆமாம்
ஏதோ அந்த ஃப்ளைட்டு ஒன்று பிடிச்சி மொத்தமாக ஏற்றி விடுவாங்கல்ல கொரோனா மாதிரி வச்சுலாம்.
ஆமாம் ஆமாம்.
நான் போகல, அதில் இங்கே இருந்துட்டேன். ஓகே, அது அஜீஸ்க்கு கார்டு எடுக்க வந்தோம், ஏடிஎம் கார்டு போய் எடுத்துகிட்டு வந்துடுறோம்.
ஏடிஎம் கார்டு எடுக்க வந்திருக்கோம். அது ஒரு கதை இருக்குது ஏடிஎம் கார்டுது, அது ஒரு சொல்கிறேன் இன்னொரு நாளைக்கு.
ஓகே, இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க நம்ம.
ம்.
ஓகேங்களா? இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம் நாங்கள் ரெண்டு பேரும். Okay, bye, see you, வசலாம்.
மாசலாமா.